அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிவார் புயல் பாதிப்பினால பதிமூணு மாவட்டங்களுக்கு நாளை பொது விடுமுறை என்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது, இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வாங்க வீடியோ போகலாம். மொத்தம் பதிமூணு மாவட்டங்கள். இது பள்ளிகள், அதாவது தனியார் பள்ளிகளில் ஆன்லைன் கிளாஸுக்குமே இது பொருந்தத்தான் செய்யும். அதே மாதிரி மற்ற அலுவலக பணிகளுக்கு செல்லக்கூடியவங்களுக்கும் இது பொருந்தும். சரி, என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், கடலூர், திருவள்ளூர், விழுப்புரம், அரியலூர், திருவாரூர், நாகை, பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களுக்கு மொத்தம் பதிமூணு மாவட்டங்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா பொது விடுமுறை என்று அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் பார்த்துட்டீங்கன்னா தமிழகம் முழுவதும் பொது விடுமுறை விட்டுருந்தாங்க. நாளைக்கு, அதாவது இன்று நான் இரவு வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா புதுச்சேரி வழியாக நிவார் புயலானது கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால இன்று இரவு வந்து அதிகப்படியான மழை வரத்து வாய்ப்பதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நாளை இந்த பதிமூணு மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் சொல்லக்கூடிய இந்த பதிமூணு மாவட்டங்களுக்கு பொது விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களுக்கும் சரி, தனியாரில் வேலை செய்யக்கூடிய பொதுமக்களுக்கும் சரி, அரசில் வேலை பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.